السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய கிருபையினால் சுபுகுடைய தொழுகையை ஜமாஅத்தோடு நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாக அல்லாஹுடைய வேத வரிகளையும் அவனுடைய இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய போதனைகளையும் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திற்காக இந்த நேரத்தில் நாம் எல்லாம் தற்பொழுது இங்கு அமர்ந்திருக்கின்றோம். இந்த சந்தர்ப்பத்திலே ஒரு முக்கியமான இறை வசனத்தை உங்களிடத்திலே சொல்லி அதற்கான விளக்கத்தை நாம் பார்க்க இருக்கின்றோம். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மனித சமுதாயத்தை இந்த உலகத்தில் படைத்துவிட்டு இந்த உலகத்தில் எப்படி வாழ வேண்டும் என்ற வழிமுறைகளையும் ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒரு தூதர் மூலமாக இந்த மனித சமுதாயத்துக்கு வேதங்களை கொடுத்து அவர்களுக்கு ஞானத்தை கொடுத்து வழிகாட்டியிருக்கின்றான். ஆனால் இந்த உலகத்தில் வாழக்கூடிய மனித சமுதாயம் பெரும்பாலானவர்கள் தூதர்களையும் ஏற்றுக்கொள்வதில்லை, அவர்களுக்கு வழங்கிய வேதங்களையும் ஏற்றுக்கொள்வதில்லை. இன்னும் அநேகமான பேர் தங்களுடைய இறைவன் யார் என்பதை விளங்காமல் எதையெல்லாமோ வணங்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலை நாம் பார்க்கின்றோம். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மனித சமுதாயத்தை ஒரு தடவை ஏற்கனவே படைத்துவிட்டு அந்த மனித சமுதாயத்தில் நம்மிடத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு உடன்படிக்கை எடுத்திருக்கின்றான். நம்ம எல்லாம் அல்லாஹ் செஞ்சிருக்கிறான், ஏற்கனவே ஒரு தடவை படைச்சிருக்கிறான். படைத்து விட்டு ஒரு முக்கியமான ஒரு உடன்படிக்கை அல்லாஹ் எடுத்திருக்கிறான். ஆனா அது நமக்கு ஞாபகம் இருக்கா? யாருக்குமே ஞாபகம் இல்லை, தெரியாது. ஆனா அல்லாஹ் என்ன செய்யறாத திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். சூரத்துல் அஅராஃப் 7வது அத்தியாயம் 172வது வசனம். அதுக்கு அடுத்தது அல்லாஹ் என்ன செய்யறான், இது சம்பந்தமாக அல்லாஹ் பேசுகிறான். அந்த வசனத்துல அல்லாஹ் என்ன சொல்றான்?
வ இது அஹத ரப்புக மின் பனி ஆதம மின் ஸுஹூரிஹிம் துர்ரியத்தஹும் வ அஷ்ஹதஹும் அலா அன்ஃபுஸிஹிம். உமது இறைவன் ஆதமுடைய மக்களின் முதுகுகளிலிருந்து அவர்களின் வழித்தோன்றல்களை வெளிப்படுத்தியதை நினைவூட்டுவீராக. ஒட்டுமொத்த மனிதர்களை அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான்? வெளிப்படுத்தி இருக்கின்றான். வெளிப்படுத்தியதை நபியே நீங்கள் நினைவு கூறுவீராக என்று சொல்லிட்டு அப்புறம் அல்லாஹ் பேசுறான். வெளிப்படுத்தி விட்டு அந்த மனித சமுதாயத்தை அல்லாஹ் கேட்கிறான், அலஸ்து பி ரப்பிக்கும், நான் தான் உங்கள் இறைவன் அல்லவா என்று அல்லாஹ் என்ன செய்றான்? அந்த மனிதர்கள்ட்ட அல்லாஹ் கேட்கிறான். உமது இறைவன் ஆதமுடைய மக்களின் முதுகிலிருந்து அவர்களின் வழித்தோன்றல்களை வெளிப்படுத்தி நினைவூட்டுவீராக, நான் உங்களுடைய இறைவன் அல்லவா என்று கேட்டு அவர்களுக்கு அவர்களையே அல்லாஹ் சாட்சியா ஆக்கினான். அல்லாஹ் தான் இறைவன் என்பதற்கு யார் தான் சாட்சி? நாமளே சாட்சி. எப்போ? இந்த சம்பவத்தின் மூலமாக அல்லாஹ் இப்படி கேட்கிறான், நான் தானே உங்கள் இறைவன். அப்ப மனிதர்கள் சொன்னார்களாம், நாம் அனைவரும் சொல்லியிருக்கிறோம். என்ன சொல்லியிருக்கிறோம்? காலு பலா ஷஹீத்னாம், ஆம் நாங்கள் சாட்சி கூறுகிறோம் அவர்கள் என்று இப்படி சொன்னார்கள். நீதான் எங்கள் இறைவன் என்று நாங்கள் சாட்சி கூறுகிறோம். ஏன் தெரியுமா அல்லாஹ் இப்படி பண்ணினான், எதற்காக பண்ணினான் என்பதை அல்லாஹ் தொடர்ந்து பேசுகிறான். இரண்டு காரணங்களுக்காக அல்லாஹ் அதை செஞ்சிருக்கிறான். கொஞ்சம் நினைச்சு பாருங்க, இந்த உலகத்துல எவ்வளவு மனிதர்கள் வாழ்ந்து மரணித்திருக்கிறார்கள், நம்மளால கற்பனை கூட பண்ண முடியுமா? இன்றைக்கே இப்போ அப்டேட்ல எவ்வளவு மனிதர்கள் இருக்காங்கன்னு சொன்னா ஏறத்தாழ 850 கோடிக்கு பேர் மேல இருக்கிறாங்க. இதற்கு முன்னாடி வாழ்ந்த சமுதாயம், ஆயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்னால் வாழ்ந்த சமுதாயம், இதற்கு பின்னால் வாழப்போட மனிதர்கள் எல்லாத்தையும் எல்லாம் என்ன செஞ்சிருக்கிறான்? வெளிப்படுத்தி தான் இந்த உடன்படிக்கை எடுத்திருக்கிறான். நான் தான் உங்கள் இறைவன் அல்லவா என்று இப்படி கேட்டிருக்கிறான். எதற்கு அல்லாஹ் இதை செஞ்சான்? அல்லாஹ் தொடர்ச்சியா பேசுறான். அதாவது அன் தகூலு யௌமல் கியாமத்தி இன்னா குன்னா அன் ஹாதா காஃபிலீன். மறுமை என்று ஒரு நாள் இருக்கிறது, அந்த நாளில் நீங்க வந்து என்ன செஞ்சிடக்கூடாது, இப்படி சொல்லிவிடக் கூடாது. எப்படி? நாங்கள் இதை விட்டும் அலட்சியமானவர்களாக இருந்து விட்டோம் என்று நீங்கள் கூறாதிருக்கவும். மறுமையில வந்து என்ன செஞ்சக்கூடாது, அல்லாஹ் நீ தான் இறைவன் எங்களுக்கு தெரியாது என்று நீங்கள் கூறாதிருக்கவும். இது ஃபர்ஸ்ட் காரணம். ரெண்டாவது அல்லாஹ் சொல்லி காட்டுறான், அவு தகூலு இன்னமா அஷ்ரக ஆபாவுனா மின் கபுல் வ குன்னா துர்ரியத்தம் மின் பஅதிஹிம். அல்லது இதற்கு முன் உலகத்துல நாங்க வாழும் பொழுது எங்கள் முன்னோர்கள் தான் இணை வைத்தார்கள், எங்க அப்பம்பாட்டமார் தான் இணை வைத்து இருந்தார்கள், அவர்களை நாங்க என்ன செஞ்சோம், பின்பற்றி அப்படியே வழித்தோன்றலாக வந்துவிட்டோம் என்று நீங்கள் கூறாமல் இருப்பதற்காகவும் இப்படி அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான், உங்களுக்காகவே அல்லாஹ் சாட்சியா ஆக்கியிருக்கிறான். அல்லாஹ் பேசுறான். அடுத்தவங்க சொல்லுவாங்களாம், அஃப துஹ்லிகுனா பிமா ஃபஅலல் முப்திலூன், அந்த வழிகேடர்கள் செய்ததற்காக எங்களை நீ அழிக்கப் போகிறாயா? உலகத்துல வாழும் பொழுது நாங்க உனக்கு இணை வச்சோம், ஆனா எங்களுக்கு இது சம்பந்தமா நாங்க அலட்சியமா இருந்துட்டோம் என்று சொல்லாமல் இருப்பதற்காகவும், எங்கள் முன்னோர்கள் தான் இணை வைத்தார்கள், அவர்கள் நாங்கள் பின்பற்றி வாழ்ந்தோம், அதனால் எங்களை நீ அழிக்க போறியா என்று நீங்கள் கூறாமல் இருப்பதற்காகவும் அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான்? மனித சமுதாயத்தை அவர்களுக்கு எதிராகவே அல்லாஹ் சாட்சியாக்கினான் என்று இந்த வசனத்துல சொல்லி காட்டுறான். அன்புக்குரிய சகோதரர்களே, இப்படி அல்லாஹ் திருக்குர்ஆன் இப்படி சொன்னதுனால நமக்கு தெரியுது, இல்லைன்னா தெரியுமா? தெரியாதுதான். அன்புக்குரிய சகோதரர்களே, நமக்கு உண்மையிலேயே நடந்த சில சம்பவங்கள் கூட நமக்கு தெரியாம தான் இருக்குது இப்போ கூட. எப்படி இப்ப நாம சின்ன பிள்ளையா இருந்தோமா இல்லையா, நம்முடைய தாயுடைய வயிற்றுல கருவறை இருந்தோம்ல, அந்த சம்பவம் யாருக்கா ஞாபகம் இருக்கா? நம்ம என்ன சாப்பிட்டோம், எப்படி இருந்தோம், ஏறத்தாழ பல மாதங்கள் உள்ள இருந்தோம்ல, உயிரோடு தானே இருந்தோம், ஏதாவது ஞாபகம் இருக்கா? ஞாபகமே இல்லை. ஆனா நடந்தது உண்மை. நடந்திருக்கா இல்லையா? சரி, வெளியே வந்தோம். வெளியே வந்து ஒரு 2-3 ஆண்டுகள் நம்முடைய தாயும் தந்தை நம்மளை வளர்த்தார்களே, எப்படி பால் ஊட்டி, எப்படி சீராட்டி, எப்படி அழகாக வளர்த்தார்கள், அந்த சம்பவம் நமக்கு ஞாபகம் இருக்கா? ஞாபகம் இல்லை, எதுவுமே இல்லை. ஒரு 5-6 வருஷம் கழிச்சு தான் சில சம்பவங்கள் நமக்கு ஞாபகம் இருக்கும். ஆனா நடந்தது உண்மை. நடந்துச்சா இல்லையா? பிறர் இப்படி சொல்லுவாங்க, நான் உன்னை இப்படிலாம் பால் ஊட்டினேன், இப்படிலாம் உனக்கு உணவு தந்தேன், இப்படிலாம் உன்னை வளர்த்தேன், நீ இப்படிலாம் நோய்வாய்ப்பட்டு இருந்தா உன்னை இப்படிலாம் நான் தூக்கிட்டு போனேன், இந்தந்த மருத்துவமனைக்கெல்லாம் நான் உன்னை கொண்டுட்டு போனேன் சொல்றாங்களே. ஆனா நமக்கு ஏதாவது ஞாபகம் இருக்கா? ஞாபகம் இல்லை. ஆனா நடந்தது உண்மை. அன்புக்குரியவர்களே, இது மாதிரி தான் இந்த சம்பவம் நமக்கு தெரியல. ஆனால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அது கூட உங்களுக்கு தெரியாமல் இருக்கக்கூடாது என்பதற்காக ஒரு செட்டப் அல்லாஹ் நம்ம உள்ளத்துல வச்சிருக்கிறான். நம்ம கிட்டே அல்லாஹ் வச்சிருக்கிறான். என்ன வச்சிருக்கிறான்? அது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல பல இடங்களை சொல்லி காட்டுறான். இது வந்து உங்களுக்கு தெரியாமலும் கிடையாது. இது உங்களுக்கு தெரியாம நீங்க இருக்குன்னு நினைக்கிறீங்க, ஆனா உங்களுக்கு தெரியிற மாதிரி தான் நான் உங்களை அமைச்சே வச்சிருக்கிறேன் அப்படின்னு அல்லாஹ் பல இடங்களை சொல்லி காட்டுறான். எங்க சொல்றான்? அதற்கு முன்னாடி இந்த வசனத்துக்கு ரசூலுல்லாஹ் ஒரு தடவை விளக்கம் கொடுக்குறாங்க. என்ன கொடுக்குறாங்க? அதாவது திருமிதியில பதிவு செய்யப்பட்டிருக்கு 3002வது ஹதீஸாக, ஹாக்கிம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு 3257வது செய்தியாக, முஸ்னத் அபி யஅலா அந்த ஹதீஸ் கிரந்தத்துல 6654வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. என்ன சொல்றாங்க ரசூலுல்லாஹ்? அதாவது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைக்கும் பொழுது அவருடைய முதுகை அல்லாஹ் தடவினான். அல்லாஹ் என்ன செய்ய, அல்லாஹ் படைச்சிட்டு ஆதமுடைய முதுகை அல்லாஹ் தடவினான். அவருடைய முதுகிலிருந்து மறுமை நாள் வரை வெளிவரும் அவருடைய வழித்தோன்றலின் உயிர்களை அல்லாஹ் வெளியே வரச் செய்தான். எல்லாம் வந்து விழுந்தாங்களாம். ஆதமுடைய முதுகிலிருந்து ஒட்டுமொத்த மனித சமுதாயமும் வெளியே வந்து விழுந்தார்கள். அப்புறம் அல்லாஹ் சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க, ஒவ்வொரு மனிதனின் இரு கண்களுக்கிடையே ஒளிக்கீற்றை அல்லாஹ் ஏற்படுத்தினான். அதுக்கப்புறம் ஆதம் நபி கேட்டாங்களாம், ஆதம் நபி சொன்னாங்களாம், இறைவா இவர்கள்லாம் யார் என்று கேட்டார்களாம். அப்ப அல்லாஹ் சொன்னானா, இவர்களெல்லாம் உன்னுடைய வழித்தோன்றல் என்று அல்லாஹ் சொன்னான் என்று ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டான். அப்ப இந்த சம்பவத்தால் என்ன செய்றான்? குர்ஆன்ல சொன்ன அந்த சம்பவத்துக்கு ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, இங்கே விளக்கம் கொடுக்கிறாங்க. அன்புக்குரியவர்களே, இந்த சம்பவம் நமக்கு நினைவில் இல்லாட்டாலும் ஆனா அல்லாஹ் உள்ளத்தை எப்படி வச்சிருக்கான்னு சொன்னா, சூரத்துல் கியாமால ரெண்டாவது வசனத்தை அல்லாஹ் பேசுவான். சூரா கியாமால அல்லாஹ் ரெண்டாவது வசனத்துல அல்லாஹ் பேசுவான். என்ன சொல்லுவான்? ஒலா உக்ஸிமு பின் நஃப்ஸில் லவ்வாமா அப்படின்னு சொல்லுவான். இதுக்கு என்ன அர்த்தம்? நஃப்ஸ்னா உள்ளம். இந்த நஃப்ஸ் சம்பந்தமா அல்லாஹ் குர்ஆன்ல நிறைய இடத்துல சொல்லுவான். என்ன சொல்றானா, பழித்துரைக்கும் உள்ளத்தின் மீது சத்தியமாக, பழித்துரைக்கும் உள்ளத்தின் மீது சத்தியமாக. இந்த உள்ள என்ன செய்யும் சொன்னா எல்லாத்தையும் உங்களுக்கு சொல்லி காட்டும். நீ செய்யறது நல்லதா, நீ செய்யறது கெட்டதா, எது சரியான பாதை, எது தவறான பாதை, எல்லாத்தையும் ஒரு செட்டப்ல தான் இந்த உள்ளத்தை அமைச்சு உனக்கு நான் தந்திருக்கிறேன் என்றால் என்ன செய்யறான், இந்த வசனத்தை சொல்லி காட்டான். உண்மையிலேயே நீங்க பாருங்களேன், அல்லாஹ் ரப்பா இன்னொரு இடத்த சொல்றான், ஒஹதைனா ஹுன்னஜிதைன். இந்த மனுஷனுக்கு நன்மை எது தீமை எது என்று பிரித்து பார்க்கக்கூடிய ஒரு செட்டப்பை நாம கொடுத்திருக்கிறோம் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். எது நன்மைன்னு தெரியும், எது தீமைன்னு தெரியும். உதாரணத்துக்கு சொல்வதா இருந்தா, ஒரு தீமையை ஒண்ணு செய்ய போறவங்களேன், அந்த தீமை செய்வதற்கு முன்னாடி உள்ள என்ன செய்யும், உறுத்தும். ஏண்டாப்பா இந்த பாவத்தை நீ செய்றிய, உனக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா? இந்த தப்ப நீ செய்றிய, இது உனக்கு கொஞ்சமாவது இது இருக்கா அப்படின்னு சொல்லி உள்ள கேட்குமா இல்லையா? அதை தான் சொல்லி காட்டுறான், பழித்துரைக்கும் உள்ளத்தின் மீது சத்தியமாக. உங்க உள்ளத்தை கேட்டு பாருங்க, உங்க மனசாட்சியை கேட்டு பாருங்க. ஆமா இது தப்பு தான், இது செய்யக்கூடாதான் தெரியும், ஆனாலும் செய்யறான். இதான் இந்த உலகத்துடைய டெஸ்ட், இதான் இந்த உலகத்துடைய பரீட்சை. இன்னும் சொல்வதாக இருந்தால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல ஒரு அத்தியாயத்திலே பேசலாம். அல்லாஹ் வந்து பல விஷயங்கள் மீது சத்தியம் செய்வான். அந்த சத்தியத்தை நீங்க பாருங்களேன். இன்னைக்கு கூட ஓதனமா இல்லையா, சூரத்து ஷம்ஸ், அல்லாஹ் அப்படியே சத்தியம் செஞ்சுட்டே வருவான். கடைசியா ஒரு விஷயத்தின் மீது சத்தியம் செய்து அல்லாஹ் முடிப்பான். எப்படி முடிப்பான்? வஷம்சி வதுஹாஹா, சூரியன் மீதும் அதன் வெளிச்சத்தின் மீதும் சத்தியமாக. வல் கமரி இதா தலாகா, அதை தொடர்ந்து வரும் சந்திரன் மீது சத்தியமாக. ஒன்னஹார் இதா ஜல்லாகா ஒல்லைலி இதா யகுஷாகா, சூரியனாகிய அதை வெளிப்படுத்தி காட்டும் பகலின் மீது சத்தியமாக, அதை மூடிக்கொள்ளும் இரவின் மீது சத்தியமாக. ஒஸ்ஸமாஇ வமா பனாகா, வானத்தின் மீதும் அதை கட்டமைத்ததன் மீதும் சத்தியமாக. ஒல் அருளி வமா தஹாகா, பூமியின் மீதும் அதை விரித்ததன் மீதும் சத்தியமாக. இவ்வளவு சத்தியம் சொல்லிட்டு அல்லாஹ் கடைசியா முடிக்கிறான். என்ன சத்தியம் செய்யறானா, ஓ நஃப்ஸின் வமா சவ்வாஹா, உள்ளத்தின் மீதும் அந்த உள்ளத்தை நெறிப்படுத்தியதின் மீதும் சத்தியமாக.
அல்லாஹ் ஒரு செட்டப்ல வச்சிருக்கிறான். நெறிப்படுத்தி என்ன தெரியும், அவனுடைய உள்ளத்துக்கு எது தப்பு எது சரி என்று தெரியும். அந்த உள்ளத்தை நெறிப்படுத்தியவன் மீது சத்தியமாக ஃபஅல்ஹமஹா ஃபுஜூரஹா வ தக்வாஹா, அதன் பாவத்தையும் நன்மையையும் அதற்கு உணர்த்தினான். உணர்த்தி வச்சிருக்கிறான். தெரியும் எதை வணங்கணும் எதை வணங்கக்கூடாது. சில பேருக்கு உள்ளத்துல இருக்குங்க, இந்த கல்லை வணங்குறமே, இந்த மனுஷனை வணங்குறமே, இவர்களெல்லாம் நம்மளை போன்ற மனிதர் தானே, அப்ப யாரு தான் இறைவனா இருக்க முடியும்? இறைவன் என்றால் யார்? ஆனா ஒருத்தன் இருக்கிறான், உள்ளத்தில் தெரியும். அந்த அந்த பொறி தட்டுது பாத்தீங்களா, அந்த பொறியை அவன் கரெக்டா ஆக்கிட்டான் வைங்களேன், ஒரு இறைவனை வணங்கக்கூடிய ஆயிடுவான். நம்ம நிறைய பேரை பார்த்திருக்கிறோம். சில பேருக்கு யாருமே தாவாவே பண்ணிருக்க மாட்டாங்க, அவங்களாவே இஸ்லாத்துக்கு வந்திருப்பாங்க. அவங்கள்ட்ட கேட்டா சொல்லுவாங்க, ஆமா இதெல்லாம் நாங்க வணங்கணும், இதெல்லாம் எப்படி இறைவனாகும், நாங்களே சிந்திச்சோம், ஒருவேளை இறைவன் ஒருத்தன் இருக்கிறான் என்று விளங்கி நாங்க இந்த இஸ்லாத்துக்குள்ள வந்தோம்னு நிறைய பேர் சொல்லி இருக்கிறாங்க. அப்ப உள்ளத்துக்கு அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான்? அறிவித்து வைத்திருக்கின்றான். உள்ளத்தை அல்லாஹ் நெறிப்படுத்தி வச்சிருக்கிறான். எது தப்பு எது சரி என்று எல்லோருக்கும் தெரியக்கூடிய அளவுல தான் அல்லாஹ் செஞ்சு வச்சிருக்கிறான். அல்லாஹ் இப்படி பண்ணிடக்கூடாதுல, அல்லாஹ் எங்களுக்கு தெரியாதே, நீ எப்ப எங்களை வெளிப்படுத்துறான், எங்களுக்கு அதெல்லாம் தெரியாதுன்னு சொல்லிடக்கூடாதுல. அல்லாஹ் இப்படி என்ன செஞ்சிருக்கிறான்? உள்ளத்தை கேட்கக்கூடிய, உள்ளத்தை நெறிப்படுத்தக்கூடிய ஒரு நிலையில தான் என்ன செஞ்சிருக்கிறான், மனித சமுதாயத்தை அல்லாஹ் படைச்சிருக்கிறான். தொடர்ச்சியா அல்லாஹ் பேசுறான், கது அஃப்லஹ மன் ஸக்காஹா, அந்த உள்ளத்தை தூய்மைப்படுத்தியவர் வெற்றி பெற்று விட்டார். கரெக்டான மாதிரிக்கு உள்ளத்தின் அடிப்படையில் செயல்பட்டால் அவர் வெற்றி பெற்று விட்டார். கது ஹாப மன் தஸ்ஸாஹா, அதை மாசுபடுத்தியவர் தோல்வியை சந்திப்பார் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அன்புக்குரிய சகோதரர்களே, முக்கியமான ஒரு வசனம், அல்லாஹ் மனித சமுதாயத்தை ஆல்ரெடி படைத்து விட்டு நான் தான் உங்கள் இறைவன், என்னை தவிர நீங்கள் யாரையும் வணங்கக்கூடாது என்ற உடன்படிக்கை செய்திருக்கிறான். அந்த உடன்படிக்கையின் பிரகாரம் நாம் என்ன செய்வோம்? இன்ஷா அல்லாஹ் இந்த உலகத்துல வாழ்ந்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை பெறக்கூடிய நன்மக்களாக இருப்போம். அப்படிப்பட்ட பாக்கியத்துக்கு சொந்தக்காரர்களாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அல்புரிய வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். அன்புக்குரிய சகோதரர்களே, ஒவ்வொரு நாளும் இந்த ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பிறகு ஒரு 10 நிமிடம் மார்க்க சொற்பொழிவு நிகழ்த்துறோம். அல்லாஹ்வுடைய கிருபையினால் இந்த நிகழ்ச்சி ஏறத்தாழ 200 நாட்களை இப்போ கடந்திருக்கு. இன்றைக்கு 200வது நாள். இன்ஷா அல்லாஹ் இந்த நிகழ்ச்சி தொடர்ச்சியாக நடைபெற வேண்டும் என்பதற்காக நீங்கள் என்ன செய்யுங்க, அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்யுங்க. இதில் இஹ்லாஸ் இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை நாடி மட்டுமே நாம் செய்ய வேண்டும். இந்த நிகழ்ச்சியில நாம் சொல்லக்கூடிய கருத்துக்களை கேட்டு செயல்படக்கூடிய மக்களாக நாம் அனைவரும் இருக்க வேண்டும். இதற்குண்டான கூலிகளை அல்லாஹ் தர வேண்டும் என்று நீங்கள் என்ன செய்யுங்க, அதிகமாக துவா செய்யுங்க. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவருடைய காரியங்களையும் சீராக்கி வெற்றியாக்கி மறுமையிலே ஜன்னத்தில் ஃபிர்தௌஸ் என்று சொல்லக்கூடிய உயர்ந்த சொர்க்கமாகிய அந்த சொர்க்கத்தில் நுழைவிக்க செய்வானாக என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்தவனாக முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.